11:30க்கு போவோம்னு காட்டுது. அங்கே போயிட்டு மீதி வீடியோ நான் கண்டினியூ பண்ணுறேன். என்ன பேக்கேஜ்னு பார்த்தீங்கன்னா இதுதான் கொடுத்துருக்காங்க. ஒரு சின்ன பார்சல் தான் ஒன்று இருக்கும், ஒரு 2 to 3 kg இருக்கும்னு நினைக்கிறேன். இதனுடைய ப்ரைஸ் காஸ்ட் வந்து 168 ரூபான்னு நினைக்கிறேன். இங்கேருந்து ட்ராவலிங் எல்லாம் அந்த மாதிரி வந்து கொடுத்துருக்காங்க. நான் திருமுடிவாக்கம் போயிட்டு அங்கேருந்து நான் கண்டினியூ பண்ணுறேன். And keep supporting, like, share and subscribe. இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் யாராவது இருக்கீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அண்ட் லைக் போடாமல் இருக்கீங்கன்னா லைக்கை போடுங்க. உங்களுடைய கருத்துக்கள் எதுவாக இருந்தாலும் கண்டிப்பாக வந்து கமெண்ட்ல லீவ் பண்ணுங்கள். இந்த ஆர்டர் வந்து நம்ம வந்து போர்ட்டரில் வந்து எடுத்துருக்கோம். அண்ட் ரேபிடோ இனி கண்டினியூ பண்ணலாம். போகிற வழியில் ஏதாவது ஆர்டர் கிடைக்குதான்றதை பார்க்கலாம். இது ஒரு சின்ன எக்ஸ்பீரியன்ஸ் தான். இப்போ நம்ம இன்னும் வந்து பேலன்ஸ் வந்து 18,000 சில்லறை வந்து ஏர்ன் பண்ண வேண்டியது இருக்குது. அந்த 20 டேஸில் முடியுமான்னு தெரியல. நான் இன்னும் டேட் கம்மி பண்ணலாமான்னு பார்க்குறேன். ஒரு 14 நாள் அப்படி வந்து கண்டினியூ பண்ணலாம் பார்க்குறேன். இதில் இன்க்ளூடிங் சண்டே வராது. சண்டே சாட்டர்டே மேக்ஸிமம் வராதுன்னு நினைக்கிறேன். அண்டு மேக்ஸிமம் அதையும் ட்ரை பண்ணுறேன். மேக்ஸிமம் அதில் ஏதாவது ஏர்ன் பண்ண முடியுதா என்னன்றது பார்க்கலாம். மீதி வீடியோ நான் வந்து எனக்கு திருமுடிவாக்கம் போய்ட்டு நான் கண்டினியூ பண்ணுறேன். அண்டு வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஏன்னா நம்ம வந்து ரெண்டாவது ஆர்டர் எடுத்துருக்கோம். ரெண்டாவது ஆர்டர் பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன பேக்கேஜ் தான். இவ்வளோ தான் கொடுத்துருக்காங்க. 249 ரூபா கிட்ட வருது. அண்ட் அடிஷ்னலாக பார்த்தீங்கன்னா ரேபிடோவில் ஒரு ஆர்டர் ஒன்று எடுத்திருக்கேன். அந்த குரோம்பேட்டை வரைக்கும். இது தரமணி, இந்த பேக்கேஜ் வந்து தரமணி சின்னதாக தான் இருக்குது. போர்ட்டரில் எப்போ பார்த்தீங்கன்னா இது மாதிரி தான் கொடுப்பாங்க. அண்ட் ரேபிடோவில் பார்த்தீங்கன்னா பைக் டாக்ஸி தான் எடுத்திருக்கேன். அது குரோம்பேட்டை அரௌண்ட் எப்பயுமே எடுக்கும் போது ரெண்டு ஆர்டராக வந்து எடுத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து யூஸ்ஃபுல். இல்லைனா வந்து கொஞ்சம் பேமெண்ட் இதுவாக ஆரம்பிக்கும். இந்த ட்ரிப்பை கம்ப்ளீட் பண்ணிவிட்டு எவ்வளோ ஏர்ன் பண்ணியிருக்கன்றதை வந்து நான் ட்ரிப்பை முடிச்சுட்டு சொல்கிறேன். அண்ட் வாங்க வீடியோக்குள்ளே சரி சொல்லிட்டோம். சரி ஓகே கண்டினியூ பண்ணுங்கள். அண்டு நாங்கள் போய்ட்டு கண்டினியூ பண்ணுற தரமணி முடிச்சிட்டேன். ஃபைனலாக பார்த்தீங்கன்னா ஆர்டர் வந்து முடிக்க போகிறோம். எக்ஸாக்டாக டைம் பார்த்தீங்கன்னா 6:55. இந்த வீடியோ எப்போ வந்து வரும்னு பார்த்தீங்கன்னா 8 மணிக்கு வரும்னு நினைக்கிறேன். அண்ட் இன்றைக்கான ஏர்னிங்ஸ் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 1300 கிட்ட வரும்னு நினைக்கிறேன். அண்ட் நான் வீடியோ முடிச்சதுக்கப்புறம் தான் தெரியும், லாஸ்ட் எண்டிங்கில் போடுறேன். ஆனால் அந்த 20 நாளில் வந்து கம்ப்ளீட் பண்ண முடியுமான்றதே ஒரு டவுட் ஆகி போச்சு. ஆனால் ஆர்டர்ஸ் அந்தளவுக்கு கிடைக்க மாட்டேங்குது. அதே மாதிரி ரேபிடோவில் வந்து பேமெண்ட்டை கம்மி பண்ணுற மாதிரி இருக்குது. நான் குறிப்பிட்ட கிலோமீட்டர்ஸ்க்கு 16 கிலோமீட்டர்னால் ஒரு 170 ரூபா அப்படின்னா வரும் மேக்ஸிமம். இப்போ வந்து 160 ரூபா அந்த மாதிரி வந்து காட்டுது. பேமெண்ட் வந்து ரொம்ப லோயஸ்ட்டாக காட்டுது. அண்ட் ஆர்டர்ஸும் லோவஸ்ட்டாக தான் இருக்குது. நான் ஒன் பை ஒன்னாக போடுறேன் என்னென்ன ஆர்டர் வந்து எடுத்திருக்கேன்றதை. அண்ட் இன்றைக்கி கொஞ்சம் கடுப்பு தான் மக்களே. ஸ்டார்ட் பண்ணது வந்து 11 o'clock. பார்ப்போம்.